தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும் என்கிற துடிப்போடும் தவிப்போடும் கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற லட்சிய உறுதியோடும் ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையும் முழுமையுமான ஒரு மக்களாட்சியை இந்த நிலத்தில் மலரச் செய்ய வேண்டும் என்கிற கனவோடும் உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, ஒருவனுடைய பொருளாதாரம், ஒருவனுடைய அரசியல், ஒருவருடைய அதிகாரம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று பிறரிடத்தில் இருந்தாலே அவர் அடிமையாகி போவார். ஆனால் பன்னெடுங்காலமாக இந்த மூன்றுமே என் இன மக்களுக்கு பிறரிடத்தில் இருப்பதுதான் மிகுந்த கொடுமை. நாங்கள் அடிமைகள், ஆனால் அடிமையாக இருக்கிறோம் என்பதை அறியாத அடிமைகள். எம் இன மக்கள் அடிமையாக வாழ்வதையே அருமையான சுதந்திரம் என்று கருதி கொண்டு வாழ்கிறார்கள். என்ன அடிமை? தாய்மொழியில் எழுத முடியாது, பேச முடியாது, படிக்க முடியாது, வழிபட முடியாது, வழக்காட முடியாது. அது பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, பேச்சு மொழியாக இல்லை. எந்த இனம் தன் தாய்மொழியை இழந்து நிற்கிறதோ அந்த இனம் வாழ்ந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லை. அது அடிமை. நம்மை போலவே எலும்பும் நரம்பும் ரத்தமும் சதையும் உள்ள சக மனிதன் நரிக்குறவர்களுக்கு எந்த அதிகாரத்தை இந்த நாடு, இந்த அரசியல், இந்த ஆட்சி கொடுத்திருக்கிறது? ஒரு அங்கீகாரமும் இல்லை. ஏன்? அவன்கிட்ட மொழி இல்லை. மொழியை தொலைத்தவன் நாடோடியாக அலைவான். அப்படி என் இன மக்களும் ஏறக்குறைய தன் தாய்மொழியை தொலைத்து விட்டு அலைய தொடங்கி இருக்கிற காலம் இது. மொழி சிதைந்து அழிந்தால் ஒரு இனம் சிதைந்து அழியும். இது வரலாற்று உண்மை. தாய்மொழியை மறந்த இனம் வாழ்ந்ததாக உலக வரலாற்றில் செய்தி இல்லை.
உங்கள் பிள்ளைகள், உங்கள் முன்னால் நிற்கிற பிள்ளைகள் ஒரு மாபெரும் புரட்சியை முன்னெடுத்துக் கொண்டு நிற்கிறோம். சிதைந்து அழிந்து போன தாய்மொழியை மீட்டு உருவாக்கம் செய்து ஒரு தேசிய இனத்தை அதன் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, பாரம்பரிய வேளாண்மை இவை எல்லாவற்றையும் மறு கட்டமைப்பு செய்து உயிர்ப்பிக்க வேண்டிய கால தேவை, ஒரு வரலாற்று கடமை உருவாகி இருக்கிறதை நாம் உணர்கிறோம். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகள் ஒன்றிலிருந்து இதை தொடங்கவில்லை, ஒரு புள்ளியிலிருந்து இந்த புரட்சியை தொடங்குகிறோம் என்பதை என் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி புரட்சி என்கிறானே, என்ன புரட்சி என்று நீங்கள் நினைக்கலாம். கியூபா விடுதலைக்கு போராடிய பிடல் காஸ்ட்ரோ மட்டும் இல்லை என்றால் அமெரிக்காவில் இன்னொரு மாகாணமாகத்தான் கியூபா இருந்திருக்கும். அவன் சொன்னான், வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று களத்திலே இறங்கி போராடி தன் இன மக்களையும் நாட்டையும் விடுதலை செய்தான். அது புரட்சி என்றால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்வதும் புரட்சிதான். 1000 ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்று வியட்நாம் விடுதலைக்கு போராடிய ஹோசிமின் இந்த தத்துவத்தை வைத்து புரட்சி செய்து தன் தேச விடுதலையை வென்றான் என்றால் அது புரட்சி என்றால் நாங்கள் செய்வதும் புரட்சிதான். யாசர் அராபத் அவர் முன்னெடுத்த போராட்டம் புரட்சி என்றார். இந்த நிலத்திலே இந்திய இராணுவத்தை கட்டி இந்த மண்ணின் விடுதலைக்காக புரட்சி செய்த சுபாஷ் சந்திர போஸ் கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என் அன்பு மக்களை என்ற முழக்கத்தை முன்வைத்து தன் போராட்டத்தை தொடர்ந்தார். தாய் நிலத்தின் மீட்சிக்காக அவர் முன்னெடுத்தது புரட்சி என்றால் உங்கள் பிள்ளைகள் முன்னெடுப்பதும் புரட்சிகர அரசியல்தான். அடிமையின மக்கள் உரிமைக்காக போராடுவது புரட்சிதான். 50 ஆண்டுகளுக்கு மேலாக, ஏன் 800 ஆண்டுகளுக்கு முன்பு பின்பு தமிழர் நிலத்தை தமிழர் ஆளல. அதனால என்ன, தமிழன் வாழல. ஆண்ட ஒரே ஒரு தமிழன், அதுவும் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். அதுவும் அவர் இந்தியராகத்தான் இந்த நிலத்தை ஆண்டார். தமிழர் நிலத்தை தமிழர் ஆளவில்லை. அதனால் என்ன பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை. என் தாய்மொழி செத்து போனது, அதை மீட்க வேண்டும் என்று எந்த ஆட்சியாளருக்கும் அக்கறை இல்லை. எனக்கு குடிக்க நீர் இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு படிக்க கல்வி இல்லை, அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு பார்த்து கொள்ள வைத்தியம் இல்லை, மருத்துவம் இல்லை, அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, கவலை இல்லை. கேரள நாட்டை ஐயா உம்மன் சாண்டிங்கிற மலையாளி ஆள்வதால், அந்த மண்ணின் மக்களின் மீது அக்கறை இருப்பதால் வந்தவுடனே மதுக்கடைகளை படிப்படியாக மூடுவேன் என்றால் மூடுகிறார். பீகாரிய மண்ணை அந்த மண்ணின் மகன் பீகாரியா பகாரியா என்று அறிவித்து தேர்தலில் வென்ற அந்த மண்ணின் மகன் நிதிஷ்குமார் தேர்தலில் மதுக்கடையை மூடுவேன் என்றால் வந்தார், மூடுகிறார்.
ஆனால் இங்கே அப்படியா? கேரளாவில் ஆற்று மணலை அள்ளி விற்க முடியாது, தடை இருக்கிறது. கர்நாடகாவில் ஆற்று மணலை அள்ளி விற்க முடியாது, தடை இருக்கிறது. ஆந்திராவில் ஆற்று மணலை அள்ளி விற்க முடியாது, தடை இருக்கிறது. அங்கெல்லாம் தடை. இங்கே ஆற்று மணலை அல்லாதே என்று யாராவது போராடினால் அவனை அடித்து சிறையில் அடை. இதுதான் இங்கே இருக்கிற நிலைப்பாடு, ஆட்சி முறை. இந்த மண்ணின் வளங்கள் எதிர்கால மக்களுக்கானது, அடுத்த தலைமுறைக்கானது. நீர் இன்னொரு தலைமுறைக்கு, மரம் இன்னொரு தலைமுறைக்கு. இந்த நாட்டின் வளங்கள் எல்லாம் மக்களுக்கானது. ஆனால் மக்களுக்கானதாக இல்லாமல் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கான மாற்றி நிறுத்தியிருப்பது இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகாரங்கள். மாறி மாறி ஆட்சி செய்த இந்த இரண்டு கட்சிகள், திமுக அதிமுக, இதன் கட்சிகள், அதன் தலைமைகள். அது காரணம் என்ன? இந்த நிலம் சாராத இனம் சாராத தலைவர்கள் இந்த மண்ணை ஆளுகிற போது அவன் வாழ்வதை பற்றி வீழ்வதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் கச்சத்தீவு பறிபோனது, கூடங்குளம் அணு உலை சிக்கல் வந்தது, கல்பாக்கம் அணு உலை பிரச்சனை வந்தது, மீத்தேன் எரிகாற்று பிரச்சனை வந்தது. இது அறிவில் சிறந்த எனது சொந்தங்கள் சிந்திக்கணும். இந்தியாவில் எங்கேயுமே மீத்தேன் இல்லையா? இருக்கு. ஏன் என்னுடைய தஞ்சையில் வந்து எடுக்கணும்? 1,61,000 ஏக்கர் நஞ்சை நிலங்களை பாழாக்குகிற ஒரு திட்டத்தை எப்படி அனுமதிச்சிங்க? யார் அனுமதிச்சது? கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை எடுத்துக்கொள் என்று கையெழுத்து போட்டு கொடுத்தது திமுக ஆட்சி. அந்த கொடிய திட்டம் கையெழுத்தாகும் போது தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அதிமுக கட்சி, அதன் தலைமை. ரஷ்யாவிலிருந்து வந்த அணு உலை கூடம்பாக்கத்துல, இந்த கூடங்குளத்துல, இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் தெரியாம வந்து நட்டு வச்சுட்டு போயிட்டானா? இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? யார் அனுமதிச்சது? எத்தனை ஆண்டு கால போராட்டம்? மக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை விட்டு, அன்றாட பிழைப்பை விட்டு உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உயிருக்கு பயந்து ஒரு போராட்டம் பல ஆண்டுகளா. மீத்தேன் எரிகாற்று, பொண்ணு விளையிற என் பூமி பாலைவனமாக போய்விடும் என்ற அஞ்சி எம மக்கள் போராட்டம். யார் திணித்தது இந்த போராட்டத்தை? இந்த ஆட்சியாளர்கள் தான். இவர்கள் தான் எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். கச்சத்தீவை மீட்க பல ஆண்டுகள் போராட்டம். என் தாய் நிலத்தை எடுத்து இன்னொரு இடத்துல கொடுக்கும் போது வேடிக்கை பார்த்திருந்து விட்டு இப்போது கச்சத்தீவை மீட்க போராடுவோம், மீட்க போராடுவோம் என்று மாறி மாறி எங்களுக்கு சொல்லி சொல்லி எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற கேவலம். கச்சத்தீவை மீட்க போராடுவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே திமுக சொல்லுகிறது. எத்தனை முறை சொல்லுகிறது? 16 ஆண்டுகள் முழுமையான அதிகாரத்தை மத்திய அமைச்சரவையில் வைத்திருந்த திமுக, மாநிலத்தில் 25 ஆண்டுகள் முழுமையான அதிகாரத்தை வைத்திருந்த திமுக என்ன செய்தது? கச்சத்தீவை மீட்க இப்போது போராடுவோம் என்று தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிறது. யாரோட கூட்டணி? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், அதை திருப்பி எடுக்கிற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்கிற காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி. இந்த மண்ணின் மக்களை, மான தமிழ் மக்களை அரசியல் தெளிவும் அறிவு புரிதலும் அரசியல் தெளிவும் இல்லாத முட்டாள் கூட்டம் என்று கருதி கொண்டு மாறி மாறி இந்த ஏமாற்று வேலைகளை 50 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது இந்த இரண்டு பெரும் கட்சிகளும்.
தேனியிலே என்னுடைய வரமாக ஒரு வளமாக இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையிலே நீற்றினோ ஆய்வு. இந்தியாவில் எங்குமே மலை இல்லை, கேரளாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை. இந்தியாவிலே மிக உயர்ந்த மலை இமயமலை இருக்கிறது. ஏன் அங்கே குடைந்து நீற்றின் ஆய்வை செய்யக்கூடாது? செய்யலாம். ஏன் தமிழ்நாட்டில் செய்யணும்? இங்க அவனுக்கு தான் அப்பன் இல்லை. தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் தட்டுக்கட்டு நிற்கும். கேட்க ஆள் இல்லை. ஆளுகிறவனுக்கு வெறும் கமிஷன் தான் கணக்கு. மக்களின் வாழ்க்கையோ அவன் எதிர்காலமோ அவனுக்கு நோக்கமோ கிடையாது. அப்படி இருந்தால் கொக்கோ கோலா கம்பெனி கேரளாவில் எத்தனை இடத்துல ஆள் குழாய் போட்டு உறிஞ்சுறான்? எத்தனை இடத்துல அனுமதி கொடுத்துருக்கான் கேரளாவில்? என் நிலத்துல எத்தனை இடத்துல கொடுத்துருக்கு? என் தாமிரபரணி ஆற்றுல கொக்கோ கோலா கம்பெனி குழாயை போட்டு உறிஞ்சி லட்சக்கணக்கான லிட்டர் என் நீர்வளத்தை கொண்டு வரான். அதை தடுங்கள் என்று போராடுகிற மக்களின் மீது ஜெயலலிதா அம்மாவினுடைய அரசு காவல்துறை தடியடி நடத்தி சிறையில் அடைக்கிறது என்றால் இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த நாடெங்கிலும் நாம் கஷ்டப்பட்டு வாக்கு செலுத்தி நிறுவுகிற அந்த அதிகாரம் யாருக்கானது? மக்களுக்கானதா அல்லது முதலாளிகளுக்கானதா? யாருக்கானது? பீர் வித்துக் கொண்டிருந்த விஜய் மல்லையா, கிங் பிஷர் பீர், 10,000 கோடி இந்த நாட்டில் எல்லா வங்கியிலும் கடன் வாங்கி ஏமாத்தி இருக்கிறார். வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறது. அவரை கொண்டு வந்து ஒப்படைங்கள் என்று சொன்ன போது இரவோட இரவாக இந்த ஆட்சியாளர், இந்த அரசு பத்திரமாக அவரை லண்டனுக்கு தப்பிச் செல்ல வைத்தது. ஆனால் உரத்த நாட்டிலே ஒரு வேளாண் குடிமகன், விவசாயி, எல்லோருக்கும் சோறு போடுகிற வேலையை செய்த ஒரு பாட்டாளி பாலன், அவன் காவலர்களால் தாக்கப்படுகிறான். ரவுடிகள் போல அடிக்கிறார்கள், கட்டி வைத்து அடிக்கிறார்கள். காரணம், உழவு எந்திரம் என்ற அந்த டிராக்டரை வாங்கினதுக்காக ரெண்டே ரெண்டு தவணை கட்டளையின் அன்பு சொந்தங்களே, 50,000 ரெண்டு தவணை தான். அதற்கு முன்பு கட்டி கொண்டு வந்திருந்தார். ரெண்டு தவணை கட்டவில்லை. 1 லட்சம் ரூபாய் அற்ப காசு. 10,000 கோடி எங்கே, லட்ச காசு எங்கே? இதை கட்டளைங்கிறதுக்காக கட்டி வச்சு அடிக்கிற தேசம். ஆனால் 10,000 கோடி கடன் வாங்கின ஒருவனை பத்திரமாக தப்பிக்க விட்ட அதிகாரம். அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திக்கணும். பீர் வித்தவனை காப்பாற்றுகிற அரசு சோறு போட்டவனை கட்டி வச்சு அடிக்கிறது என்றால் இந்த அதிகாரம் யாருக்கானது என்பதை மான தமிழ் மக்கள் சிந்திச்சு பார்த்து முடிவெடுக்கணும். இவன் எதுக்கு நமக்கு வரமாட்டான்? லட்சக்கணக்கா செத்து விழுந்தோம் ஈழ நிலத்துல. 1,75,000 பேர், மொத்த இனமும் பிணமானது. ஒரு பய வரல, காக்க பேச தடுக்க வரல. ஏன்? இவன் நமக்கான ஆள் இல்ல. இந்திய கடலுக்குள்ள 840 மீனவர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கோம். ஒருத்தனுக்கும் கண்டனம் இல்ல, குரல் இல்ல. ஆனால் இதே கேரளாவை சேர்ந்த 2 மீனவர்கள் இத்தாலி கடற்படையால் சுடப்பட்டதுக்கு எண்ணற்ற நடவடிக்கைகள். நமக்கு நாம் நாதியற்றவர்கள். கேரளாவில் யானை பந்தயம் ஓடுது, அது வதை இல்லை, அதுக்கு தடை இல்லை. ஹைதராபாத்ல குதிரை பந்தயம் நடக்குது, அது வதை இல்லை, தடை இல்லை. ராஜஸ்தானில் ஒட்டக பந்தயம் நடக்குது, அது வதை இல்லை, தடை இல்லை. இந்திய ராணுவத்தில் குதிரைப்படை ஒட்டகப்படை இருக்குது, அதன் முதுகுல பீரங்கியை வச்சு சுடுறாங்க. குதிரை வதப்படுது தெரியும், ஒட்டகம் வதப்படுது தெரியும், ஆனால் அதுக்கு தடை இல்லை, வதை இல்லை. என்னுடைய ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் தடை வருது. ஏன் வருது? ஜல்லிக்கட்டுக்கு ஆந்திராவிலையும் தடையை போட்டான். ஆனா சந்திரபாபு நாயுடு தானே முன்னின்று ஜல்லிக்கட்டை நடத்தினாரு, மாடை ஓட விட்டாரு. என்ன செஞ்சிருச்சு இந்த அதிகாரம்? ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஏன், என்னுடைய காளை விளையாட்டுக்கு மட்டும் ஏன் தடை? அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இது நடக்குது? அதிகாரம் எனக்கானது இல்லை. ஜல்லிக்கட்டுக்கு தடை போடும் போது அமைதியாக இருந்துவிட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க போராடுவோம். இது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? எப்படி இருக்குது பாருங்க. கோவை, திருப்பூர், ஈரோடு அந்த மாவட்டம் எல்லாம் பாதிக்கப்படுகிற கெயில் எரிவாயு திட்டம் கேரளாவிலிருந்து கர்நாடகாவுக்கு போகுது கெயில் எரிவாயு அந்த குழாய் மூலமா. ஆனா கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது தேசிய நெடுஞ்சாலையில் பாதை வழியே குழாய் வருது. தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கு போகும்போது பாதையிலே குழாய் போகுது. ஆனால் என்னுடைய நிலத்தில், என்னுடைய நாட்டுக்குள், விளை நிலத்துக்குள் குழாய் வருது. இதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? திமுக. இது ஒரு கொடிய திட்டம்னு நாங்க போராடுறோம். இன்னைக்கு பெரிய சவால் விடுகிறார் அம்மையார் ஜெயலலிதா. நான் வந்தால் இந்த கெயில் எரிவாயு விவசாய பாதிக்க விடுற அந்த விவசாயிகளை பாதிக்கிற கெயில் எரிவாயு குழாயை பதிக்க விட மாட்டேன் என்று. அன்னைக்கு இந்த திட்டம் கையெழுத்தாகும் போது நீங்க தானே எதிர்கட்சி. உங்களுக்கு இது கொடிய திட்டம் ஆபத்து தரும்னு தெரியுமா தெரியாதா? தெரியலன்னா நீங்க என்ன எதிர்கட்சி? தெரிஞ்சா ஏன் போராடல? இன்னைக்கு வந்து நான் கையில் எரிவாயை புதைக்க விட மாட்டேன் என்று சொல்ற நீங்க அன்னைக்கு புதைக்க கூடாது என்று நாங்கள் போராடும் போது எதற்காக தடியடி நடத்தி சிறைப்படுத்தினீர்கள்? எவ்வளவு பெரிய ஏமாற்று! மாறி மாறி இரண்டு கட்சிகளும் எங்களுக்கு எவ்வளவு துன்பங்களை துயரங்களை தந்திருக்கிறது என்பதை பாருங்கள். ஒரு பக்கம் மீனவர் படுகொலை, ஒரு பக்கம் இனப்படுகொலை, ஒரு பக்கம் 7 பேர் விடுதலை போராட்டம், ஒரு பக்கம் கூடங்குளம் அணுவல மீத்தேன் எரிகாற்று நீர்ச்சுனை ஆய்வு, அங்க கையில் எரிவாயு, கச்சத்தீவு மீட்பு போராட்டம் பிரச்சனை, காவிரி நதிநீர் உரிமை பிரச்சனை, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமை பிரச்சனை, எந்த பக்கம் போனாலும் சிக்கல். இதெல்லாம் எப்ப வந்தது? இந்த 50 ஆண்டுகளில் மாறி மாறி ஆண்ட இந்த பெருமக்களின் ஆட்சி காலத்தில் தான் இவ்வளவு துன்பங்களும் துயரங்களும். இதை மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம். எனது மலைகள் கல்குவாரி என்று போவதும், எனது மணல் தங்கத்தை விட மதிப்பு உயர்ந்த வியாபார பொருளாக மாற்றி நிறுத்தப்பட்டிருப்பதும், 32 ஆறுல ஒரு ஆறு உயிரோடு இல்லை, எல்லா ஆறையும் வித்து தின்றுச்சு அரசு. ஒரு தனி மனிதன் அள்ளுறான் கொள்ளையடிக்கிறான்னா தடுக்கிறதுக்கு அதிகாரத்தை நிறுவலாம். அரசே கொள்ளையடிக்குதுன்னா யார் தடுக்கிறது? யார் செய்யறது? தாமிரபரணியில கொக்கோ கோலா நிறுவனத்துக்காரன் இந்த தண்ணியை உறிஞ்சி பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணியை உறிஞ்சி கொண்டு போறான், தடுங்க தடுங்க என்று போராடுகிறவர் மீது தடியடி நடத்தி சிறைப்படுத்துது அரசு. அப்ப இந்த அதிகாரம் யாருக்கு?
ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுவும் திருட்டு பட்டம் கட்டி என் காட்டை வெட்டி அழிக்க வந்துட்டான் தமிழன்ட்டு. மரக்கட்டைக்கு இருக்கிற உயிர் மனித உயிருக்கு இல்லையா? மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா? கேட்க ஒரு அதிகாரம் இருந்ததா? ஒரு தலைவன் அம்மையார் ஜெயலலிதா அந்த செயல் கண்டிக்கத்தக்கது என்று அறிக்கை விட்டது உண்டா? பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உடனே அமைச்சரோ அல்லது சட்டமன்ற உறுப்பினரோ பார்த்து, இல்லை முதலமைச்சரோ பார்த்து ஒரு ஆறுதல் சொல்லி நிவாரணம் கொடுத்தது உண்டா? நாட்டின் பிரதமராவது எங்களுக்கு வருத்தம் தெரிவிச்சது உண்டா? ஐயா நரேந்திர மோடி ஒரு வார்த்தை, அந்த செயல் வருத்தம் அளிக்குது, அவர்கள் குடும்பத்துக்கு என் வருத்தத்தை தெரிவிக்கிறேன், ஒரு வார்த்தை. ஏன் நான் நாதியற்றவன், எனக்கு எவனும் இல்லை. ஆந்திராவில் கோதாவரியில புனித நீராட வந்தபோது 29 விபத்துல சிக்கி, அந்த நெரிசல சிக்கி இறந்ததுக்கு அரை மணி நேரத்துல ஐயா நரேந்திர மோடி வருத்தம் தெரிவிக்கிறார். அது வருத்தமா இருக்கு அந்த சம்பவம்னு. கேரளாவில் கோயில் திருவிழாவில் பட்டாசு வெடிக்கிறது ஏற்பட்ட தீ விபத்துல 106 பேர் செத்து போயிடுறாங்க. அதுக்கு உடனே விமானத்துல வந்து வருத்தம் தெரிவிக்கிறார். நாங்களும் வருத்தம் தெரிவிச்சோம். யாருடைய சாபம் எங்களுக்கு ஏற்புடையதல்ல, எவர் மரணமும் மகிழ்ச்சிக்குரியது அல்ல. உடனே வருத்தம் தெரிவிச்சோம். அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறார், பாராட்டுறோம். ஆனா எங்க சாவுக்கு ஒரு தடவை ஒரு வருத்தம் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் நான் நாதியற்றவன். இந்த நிலையிலிருந்து என் மண்ணையும் மக்களையும் மீட்கவும் காக்கவும் தான் லட்சிய வெறி கொண்டு நிற்கிற உங்கள் பிள்ளைகள். இதை புரிந்து கொள்ளணும். இந்த நிலத்தை ஒரு மான தமிழ் மகன் உட்கார்ந்து ஆழ்ந்தால், ஆட்சி செய்தால் இத்தனை கொடுமை வந்திருக்குமா? என் ஆற்று மணலை அள்ளிட முடியுமா? ஆள்றதே கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா தான். ஐயா கருணாநிதி ஆட்சியிலே ஆள்னாங்க, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலே ஆள்றாங்க. இதே கரூர்ல பேசும்போது 2011 ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் பரப்புரையில அந்த KC Palaniswami ஆத்து மணல் அல்லாருங்கிறதுக்காக அங்க என்ன பேசுனாங்க? ஆத்து மணலை அள்ளுவர்கள் மீது குண்டா சட்டம் பாயும். நாங்க என்ன பாஞ்சிச்சு? ஆத்து மணலை அல்லாதீர்கள் என்று போராடியவர்கள் மீது குண்டா சட்டம் பாஞ்சது. அவங்க வந்த போது அள்ளினாங்க. உங்கள் பிள்ளைகள் ஆட்சி செய்தால் இந்த மலைகள் கல்குவாரி ஆகி ஏற்றப்படுமா? அன்னி வெளிநாட்டு வட மாநிலம் வட மாநில முதலாளிகளால் ஏற்றப்பட்டிருக்குமா? நொறுக்கப்பட்டிருக்குமா? காடுகளை வெட்டி வித்துட்டீங்க, நாங்க வந்து நட்டு வச்சுட்டு எங்க பிள்ளைகளுக்கு போகலாம். தண்ணியை உறிஞ்சி வித்துட்டீங்க, அதை தடை செஞ்சுட்டு மறுபடியும் நாங்க ஏரி குளங்களை வெட்டி தேக்கி வச்சுட்டு போகலாம். ஆனால் அள்ளி வித்த மணலை நொறுக்கி வித்த மலையை நாங்க எப்படி உருவாக்குறது? எப்படி இந்த மலையை நான் எப்படி மக்களுக்கு விட்டு போறது? கொடுமை. எதை பற்றியும் கவலைப்படாத தலைமைகள், எதை பற்றி தமிழனை ஆள வேண்டும் என்கிற ஒரே ஒரு வெறியை தவிர வேற எதுவும் இல்லை. எல்லாரையும் போல இந்த இன மக்களும் வாழணுங்கிற ஒரு லட்சியம், ஒரு கனவு, ஒரு துடிப்பு, ஒரு தவிப்பு ஒண்ணும் இல்லை.
அப்படி இருந்தா பேசுவாங்களா? எவ்வளவு துணி வேணும்? மதுக்கடையை தெருவுக்கு தெரு திறந்து விட்டுட்டு மதுவில் அடிமையானவர்களுக்கு அவர்களுக்கு என்ன சொல்றது, புதுவாழ்வு நல்வாழ்வு அளிக்கிறதுக்கு முகாம் போட்டாங்களாம். தெருவுக்கு ரெண்டு கடையை திறந்து வச்சு குடிக்க வச்சுவிட்டு அப்புறம் இதுக்கு என்ன, மதுவுக்கு அடிமையானவர்களுக்கு புதுவாழ்வு, புத்துணர்வு, புதுவாழ்வு கொடுக்கறது, புத்துவாழ்வு கொடுக்கறதுக்கு ஒரு முகாம் அமைத்தோம். பைத்தியக்காரத்தனமா இல்லையா? கொடுமை. விஷத்தை கொடுத்துட்டு அந்த விஷத்தை வாந்தி அடிக்கிறதுக்கு நானே மருந்து கொடுத்தேன்னா இதெல்லாம் சேட்டை இல்லை. தமிழ் செத்து போச்சு. தமிழை ஒரு பாடமொழியா படிக்க கூட வாய்ப்பு இல்லாம முடிச்சிட்டு தமிழ் அறிஞர்களுக்கு, தமிழுக்கு தொண்டாற்றியவர்களுக்கு விருது. எங்கிருந்து தொண்டாற்றுறேன்? எங்கிருந்து ஆற்றுறேன்? தமிழே இல்ல, செத்து போச்சு. கொன்னது இவங்க தான். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பாடமொழியாக கூட படிக்க வாய்ப்பு இல்லாம ஒழிச்சு தள்ளிட்டு அது என்ன சொல்லுது ஜெயலலிதா அம்மையார் அரசு? ஏன் அந்த மாநகராட்சி பள்ளியில் தான் தமிழ்ல இருந்துச்சு, அதையும் எடுத்தீங்கன்னா பெற்றோர்கள் விரும்பலையும். பெற்றோர்கள் ஆங்கில வழி கல்வியை தான் விரும்புறாங்களா, அதனால அதை ஆங்கில வழி கல்வியா மாத்திட்டாங்களா? பெற்றோர்கள் விரும்பலைன்னு மாத்திட்டீங்க. எந்த பெற்றோர் விரும்புறான் சாராய கடையை திறந்து வைக்க சொல்லி? ஏன் திறந்தீங்க? அதுக்கு என்ன பதில் இருக்கு? எனவே துரத்தி துரத்தி அடிக்கிற இந்த துன்பங்களை துரத்தி துரத்தி அடிப்பதற்கு எனது மக்களுக்கு ஒரு வரலாறு ஒரு வாய்ப்பை தந்திருக்குது. இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை வச்சிருக்கிறீங்க, பெரிய கட்சின்னு. ஒண்ணும் இல்ல, நீங்க ஓட்டு போடலைன்னா ஒரு கட்சியும் இல்லை, அது வெறும் குச்சி. அதை புரிஞ்சுக்கணும், அது ஒண்ணுமே கிடையாது. அது நமது வாக்கு தான் அவர்கள் ரெண்டு பேருக்கும் வலிமை. நம்ம வாக்கு. 94 வயது எப்படி வராரு பாருங்க. மறுபடியும் இந்த மண்ணையும் மக்களை ஆண்டணுங்கிற அதிகார பசி, பதவி பசி. 70 வயது ஒரு அம்மா பாட்டி இன்னும் ஒரு தடவை தமிழனை ஆண்டணும்னு வராங்க பாருங்க. எப்படி வராங்க பாருங்க. நாங்க ஏன் வந்தோம், இந்த கொடுமையிலிருந்து எப்படியாவது மீண்டணும்னு வரோம். நினைச்சு பாருங்க, ஈழ போர் நடந்து மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க போது பல போராட்டங்களை செய்யறோம். தலையிட்டு போற நிப்பாத்துங்கன்னு. அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? ஒன்னத்துக்கு உதவாத இந்த முதலமைச்சர் பதவி, ஒன்னத்துக்குமே உதவாத முதலமைச்சர் பதவி, இதை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய முடியும்னாரு. ஒன்னத்துக்கும் உதவாத இந்த முதலமைச்சர் பதவிக்கு 94 வயதுல அவர், அவர் மனைவி, அவர் புள்ள, அவர் பேரன் பேத்தி எல்லாம் உழைக்குது. இந்த 94 வயசுல ஒன்னத்துக்கும் உதவாத முதலமைச்சர் பதவிக்கு இன்னும் ஒரு தடவை 6வது முறையும் வந்துடணும்னு ஒன்னத்துக்கும் உதவாத பதவிக்கு அம்மையார் ஜெயலலிதா, எனக்கு எதன் மீதும் பற்று கிடையாது, எனக்கு தன்னலமே கிடையாது, எதன் மீதும் பற்று கிடையாது. இந்த முதலமைச்சர் பதவி மீது மட்டும்தான் பற்று, வேற எதன் மீதும் எனக்கு பற்று கிடையாது. சொல்றது எதன் மீதும் பற்று கிடையாது, எனக்கென்று எந்த தன்னலமும் கிடையாது. 1000 ஏக்கர்ல ஒரு எஸ்டேட் மட்டும்தான், 100 ஏக்கர்ல ஒரு பங்களா மட்டும்தான், எனக்கென்று எதன் மீதும் பற்று கிடையாது. கால கொடுமை. இந்த மக்களை ஒரு மானங்கட்ட அறிவு கட்ட கூட்டமா நினைச்ச 50 ஆண்டுகளா மசாலா அரைச்சு மஞ்சள் குளிச்சுட்டு போயிட்டான். இதை தொலைக்கணும்.
அறிவில் சிறந்த, ஆற்றலில் சிறந்த, மானத்தில் வீரத்தில் சிறந்த மக்கள் தமிழர் நிலத்தில் நிறைந்து வாழ்கிறார்கள் என்பதை உலகத்திற்கு காட்ட வரலாறு தந்திருக்க வாய்ப்பு. தூக்கி அடிக்கணும், தூக்கி அடிக்கணும். முடியாது முடியாது சொல்லவே கூடாது. உன்னால் முடியாது என்று எதை சொல்கிறானோ அதை சாதித்து காட்டுவதுதான் சாதனை என்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகள் நாயகம் அவர்கள். அதை புரிந்து கொள்ளணும். உன்னால் முடியும் வரை போராடு. ஐயா அப்துல் கலாம் சொல்றாரு, எப்படி முடியும் வரை? நீ நினைப்பது முடியும் வரை போராடுங்கிறார். அதான் போராட்டம். இந்த முடியாதுங்கிறது முட்டாள்களின் அகராதிங்கிறான் நெப்போலியன். இம்பாசிபிள் is foolish டிக்ஷனரிங்கிறான். உன்னால முடியாதுன்னு பேசாதீங்க. முடியும் நினைச்சா எல்லாம் முடியும், முடியாதுன்னு நினைச்சா தலையில இருக்கிற முடி கூட நமக்கு பாரமா தெரியும். தூக்கி வீசணும். சோம்பேறிக்கு சுவாசிக்கிறத கூட ஒரு வேலையா தெரியும். புரட்சிக்காரனுக்கு இதெல்லாம் சாதாரணம். புரட்சிக்காரனுக்கு மாவோ சொல்றான், புரட்சி என்பது மாலை நேர விருந்தல்ல, அது முள்ளும் கல்லும் நிறைந்த பாதை, கரடு முரடான பாதைன்னு அடிச்சு தூக்கி பேக்கணும். புரட்சினா ஒரு தலைகீழ் மாற்றம். மேல இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேல வரும். இதுவரை மேல இருந்த திராவிடன் கீழே வரும், கீழே வருவான், கீழே இருந்த தமிழன் மேல போவான். அதான் புரட்சி. புரட்சினா நேத்து இருந்தது இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருப்பது நாளைக்கு இருக்காது. இதுதான் புரட்சி. இதுவரை இந்த நிலத்தில் இருந்த திமுக அதிமுக இனி இருக்காது. அதுதான் புரட்சி. அதை செய்யறோம் தான் புரட்சியால. புலம்பிக்கிட்டு இருக்கிறவன்ல புரட்சியாளன். அட போப்பா, இல்ல யாருப்பா வாங்கல, அட ஊழல் யாரப்பா செய்யல, இது வல்ல புரட்சி. இது ஒரு போராட்டக்காரனுக்கு அழகல்ல, இது தன்மானம் மிக்கவனுக்கு அழகல்ல. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்றார்? இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்கிறார். கோயில்களில் எப்போதும் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்கிறார். அதுவும் நாங்கள் நாம் சிங்கங்களும் அல்ல, புலிகள், மான புலிகள், வீர புலிகள், விடுதலை புலிகள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த களத்திலே தேர்தலை எதிர்கொள்ளணும். சும்மா மறுபடியும் மறுபடியும் கை கட்டிட்டு இதுக்குள்ள யாரு ரெட்டையில ஓட்டாச்சு, அப்புறம் இதுக்கு போடுவோம், இதை தூக்கி இதுக்கு போடுவோம். இதுவா? இது ஒரு பைத்தியக்காரத்தனம். ஒரு மண்ணை ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்குறான், 100 வெங்காயம் திங்கிறியா 100 சவுக்கடி வாங்குறியான்னு. அவன் இல்லை மண்ணா நான் சவுக்கடி கொடுமையா இருக்கு, நான் வெங்காயம் திங்கிறேன்றான். வெங்காயத்தை கடிக்கிறான், 30 வெங்காயத்துக்கு மேல கடிக்க முடியல, வாய் உரைச்சு வெந்துருது. மண்ணா என்னை மன்னிச்சுக்கிறேங்கன்னு கண்ணீரோட அழுகிறான், நான் சவுக்கடியே வாங்கிக்கிறேன்னு. சவுக்கால அடிக்கிறாங்க, 25-30 அடிக்கு மேல தாங்க முடியல. மண்ணா முதுகெல்லாம் உடம்பெல்லாம் புண்ணா பிரிச்சு என்னை மன்னிச்சுக்கிறேங்க, நான் பழையபடி வெங்காயத்தை திங்கிறேன்னு. வெங்காயத்தை திங்கிறேன், மறுபடியும் 25 வெங்காயத்துக்கு மேல திங்க முடியல, கதறி அழுகிறான், மண்ணா என்னை சவுக்கடியை போட்டுருங்க, வெங்காயம் வேண்டான்னு. சவுக்கடி வாங்கினான், ஒரு 25 அடிக்கு மேல வாங்க முடியல. இப்படி மாறி மாறி ஒவ்வொரு அஞ்சாண்டுக்கும் ஜெயலலிதாட்ட சவுக்கடியும் கருணாநிதி கிட்ட வெங்காயம் தின்னு தின்னு இந்த மக்களுக்கு பழகி போச்சு. இப்ப இந்த வாட்டி வெங்காயம் திங்க போறானா, சவுக்கடி திங்க போறானா, இல்ல வேற முடிவெடுக்க போறானான்னு இனிமேதான் தெரியும். அது மே 19 தான் தெரியும்.
மான தமிழ் மக்கள் தன்மானமும் இனமானமும் இன்னும் இந்த நிலத்தில் இருக்கு என்பதை காட்டுங்கள். உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி நம்பிக்கை துரோகிகளாக வாக்கு செலுத்தி நம்பிக்கை துரோகிகள் இல்லை என்பதை நிரூபிங்க. எந்த நம்பிக்கையில் சீமான் நிற்கிறான்? என்னை கேட்கிறான். என்னை பெற்றவங்க உடன் பிறந்தவங்க என்னை கைவிட்டு விட மாட்டார்கள்ங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் நாங்கள் நிற்கிறோம். வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி வாழவும் ஆழவும் வைத்து அழகு பார்த்த எனது தமிழ் சொந்தங்கள், என் பேரன்பிற்கினிய பெற்றோர்கள், என் தம்பிதங்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் எந்த திமிரில் 234 நிற்கிறான்? தமிழன் என்கிற பெருமிதத்திலும் திமிரிலும் தான் 234 தொகுதிகளும் தனித்து போட்டியிடுகிறோம். மற்ற கட்சிகள் எல்லாம் தலைவர்களோடு கட்சிகளோடு கூட்டணி வைத்து நிற்கிறது. 8 கோடி தமிழர்களோடு கூட்டணி வைத்து நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது ஒரு போர், பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்குமான போர், தீய ஆட்சி முறைக்கும் தூய ஆட்சி முறைக்குமான போர். இது தமிழனின் தன்மானத்திற்கும் அவன் அனுபவித்து வருகிற அவமானத்திற்கும் இடையே நடக்கிற போர், புரட்சி, ஒரு போராட்டம். எனவே மான தமிழ் மக்களே, என் பேரன்பிற்கினிய பெற்றோர்களே, என் உயிருக்கு இனிய உடன் பிறந்தார்களே, உங்களை நம்பி நிற்கிற எங்களுக்கு வாக்கு செலுத்தி வலிமை மிக்க ஒரு அரசியல் பேராற்றலாக மாற்றுங்கள். எங்களின் வெற்றியை நீங்கள் உறுதி செய்யுங்கள். இது எங்களுக்கான வெற்றி அல்ல, உங்களுக்கான வெற்றி அல்ல, நமக்கான வெற்றி, நம் இனத்திற்கான வெற்றி என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள். என் அன்பிற்குரிய மக்களே, நாங்கள் எங்களுக்காக வாக்கு கேட்கவில்லை, நமக்காக வாக்கு கேட்கிறோம். நாளைய தலைமுறை பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கைக்காக வாக்கு கேட்டு நிற்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற ஆறுயிர் இளவல் தம்பி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு நீங்கள் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களை பாருங்கள், நீங்கள் போய் உங்களை கண்ணாடியில் பாருங்கள், உங்களை பார்ப்பது போலே இருப்போம். உங்களிலிருந்து வந்த பிரதிநிதிகள் தான் நாங்கள். 5 ஆண்டுக்கு முன்னாடி அங்கே உட்கார்ந்திருந்தவர்கள் எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாந்து வெந்து நொந்து செத்து போன இனத்தின் பிள்ளைகள் கடைசி நம்பிக்கையாக வந்து இங்கே நிற்கிறோம். நாதியற்று போனோம், நம்பிக்கையற்று போகாமல் இங்கே வந்து நிற்கிறோம். என் அன்பு மக்களே, என் மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையும் நேர்மையுமாக பணம், பதவி, புகழ் போது எதற்கும் அடிமையாகாமல் இறுதி வரை உறுதியாக நின்று உழைப்போம் என்பதை உணர்த்துவதற்கே மெழுகுவர்த்தி சின்னத்தை அடையாளமாக ஏந்தி வருகிறோம். எத்தனை விளக்குகள் இருந்தாலும் எந்த விளக்கும் தன்னை வருத்தி கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருவதில்லை. மெழுகுவர்த்தி தான் தன்னை அழித்துக் கொண்டு வருத்தி கொண்டு அது உலகத்திற்கு வெளிச்சத்தை தருகிறது. அப்படி எங்களை வருத்தி கொண்டு எம் இன மக்களின் வாழ்க்கைக்காக உயர்வுக்காக பாடுபோடும் என்பதை உணர்த்துவதற்காக இரட்டை மெழுகுவர்த்தி. அது சீமானின் சின்னம் அல்ல, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அல்ல, கல்யாண சுந்தரத்தின் சின்னம் அல்ல, நமது சின்னம், நமது இனத்தின் சின்னம். அது தமிழரின் தன்மானத்திற்கான சின்னம், அது மாற்றத்திற்கான எண்ணம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு 2016 மே 16 உருவாக்குவோம் புதிய அரசியல் வரலாறு என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். அதே போல சாத்தூர் தொகுதியிலே போட்டியிடுகிற அருமை சகோதரி முத்துவேல் நாச்சியார் அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி அல்ல, எங்களின் வெற்றி அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய 13 கோடி தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் நமது அரசதை சொல்லும். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வணக்கம்.